First prize Nivendhan, second prize Varnisha, third prize. அந்த வகுப்பாசிரியர் வந்து அந்த பிள்ளைகளை வரிசைப்படுத்தி அப்படியே அனுப்பி விடுங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். Second standard Mutheskaran first prize, Amirtharakshan second prize, Rafiya third prize. இலக்கிய மன்ற போட்டிகளுக்கு நமக்கு பரிசுகளை வழங்கியவர் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் தான் அவரும். நம்முடைய உயர் திரு திரு எஸ் ஏ காந்தி சார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லா கிளாப் பண்ணுங்க எல்லாரும். கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் மாமா ஆர்டி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு இடம் வாங்குறதுக்கு வந்து ஒரு ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் மிக முயற்சி செய்து இடம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு நன்றி. எல்லாம் கொஞ்சம் பீக்கா கொட்டி வாங்க. கிஷாந்த் தேர்ட் பிரைஸ் வரலனா கொடுத்து கொடுத்துருங்க. Fourth standard P Amirthavarshan first prize, Harshit Mohammed second prize, Sabarniya ரெண்டுதான் ஃபர்ஸ்ட் தேர்ட் மட்டும் தான். Fifth standard Farzana Sabarniya.
தம்பி அது கொடுத்து வரல. Eighth standard Iraianbu first prize, Nivendhan second prize, Deepika third prize. அடுத்து ரைம்ஸ் தான் first வந்து K Mithra third prize. Sherwin. ஆமா சார், ரெண்டு. அடுத்து பாட்டுப்படி தயாரா இருங்க. Sixth standard Hansika first prize, Darshana second prize, Afriya Misho third prize. சீக்கிரம் வாங்க. Seventh standard Arunika Sri Mahalakshmi. Eighth standard seventh வந்தாச்சா? Arunika Sri, Arunika Sri Mahalakshmi second prize. Eighth standard A Iraianbu first prize. நல்லா கிளாப் பண்ணுங்க மாணவர்கள், கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்க. இன்னும் பத்து நிமிஷம் தான். K Ragini second prize, Swetha Sri third prize. பேச்சு போட்டி இறையன்பு ஃபர்ஸ்ட் பிரைஸ். யாரு? பாரு, அஞ்சு வந்துருக்கா? அவன் தான் ஃபர்ஸ்ட். இறையன்பு ஃபர்ஸ்ட். சொல்லுங்கப்பா. மியூசிக் ஆஃப் பண்ணுங்கப்பா. Iraianbu first, Samprasad second, Deepika அடுத்து வாங்கிப்பா தேர்டு. அடுத்து தர்சனாக்கு தேர்டே கொடுங்க, ஹரிஹரனுக்கு தேர்டே கொடுங்க, மூணு தேர்டு கொடுங்க, கொடுத்துருங்க டக்கு டக்குன்னு. அவ்வளவுதான்.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிம்மக்குரல் பட்டதாரி ஆசிரியர் என்னுடைய ஆசிரியர் திரு சர்க்கம் சார் அவர்களை அவர்களுக்கு முதுகலை
கௌரவம் சேர்க்கிறோம். அப்படியே மைக்க ஆஃப் பண்ணி பண்ணலாம். இல்ல பாட்டை மட்டும் இல்ல மேடை நோக்கி திருப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவது நிகழ்வு தமிழ் தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்கவும். தயவு செய்து அனைவரும் எழுந்து நிற்கவும். அனைவரும் எழுந்து நின்ற பின்னர் தமிழ் தாய் வாழ்த்து பாடலை இசைக்கவும்.
நாம் அனைவரும் இங்கு கூடியிருப்பது இளம் குழந்தைகளின் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஊக்குவிக்கவும் ஊக்கப்படுத்தவும் தான். இது அனைவரும் மிகவும் முக்கியமான சந்தர்ப்பம். அதனால்தான் இந்த கல்வித்துறையின் சார்பாக இந்த ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தலைமை பொறுப்பு ஏற்று ஏற்ற நமது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் பெற்றோர் ஆசிரியர் துணைத் தலைவருமான சு கணேசன் ஐயா அவர்களையும், முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய வட்டார கல்வி அலுவலர்கள் கா கலாராணி அவர்களையும், பார்வையாளர் திரு கோகுலகிருஷ்ணன் அவர்களையும், நமது பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் திருமதி பொம்மியம்மாள் அவர்களையும், நமது peravurani ஆசிரியர் பயிற்றுனர் திருமதி சாஜிதா பானு அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக.
பொன்னாங்கண்ணிக்காடு-பேராவூரணி ஒன்றியம். நாள் பத்தொ பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள் தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவிலும் புண்ணியங்கோடி.
பேரை குறைச்சிக்கிடுவோம். முன்னாடி வந்து போட்டுக்கோ. செய்யற போது முறையா பண்ணிடுங்க. எல்லாரும் தமிழ் கண்ண குமரன் வணக்கம். தமிழ் வெள்ளத்துறை ராஜேந்திரகுமார் வாங்க ப்ளீஸ்.
நடுநிலைப்பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு தலைமை ஏற்றுள்ள சு கணேசன் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களையும், முன்னிலை பொறுப்பேற்கக்கூடிய வட்டார கல்வி அலுவலர் கலாராணி அவர்களையும், வரவேற்புரையாற்றிய முருகையன் தலைமை ஆசிரியர் அவர்களையும், ஆண்டறிக்கை வாசித்த பட்டதாரி ஆசிரியர் வே காந்திமதி அவர்களையும் பரிசு வழங்கி
புகைப்படம்.
இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பள்ளியை பற்றி தான் பேச போறோம். அனைவரும் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். peravurani ஊராட்சி ஒன்றியத்தினுடைய நடுநிலை பள்ளி பொன்னாங்கண்ணிக்காடு ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர்களுடைய தலைவர் போற்றுதற்குரிய அண்ணன் கணேசன் அவர்களே, முன்னிலையில் பொறுப்பேற்றிருக்கின்ற அன்பு சகோதரியார் வட்டார கல்வி அலுவலர் இருந்த போதும் தற்போது நமது பள்ளிக்கூடத்திற்கு ஏறக்குறைய ஒரு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆறு சென்ட் இடத்தை வாங்கி அது பட்டா மாற்றம் செய்து பிடிஓ அளவில் இப்பொழுது நீங்கள் அதுக்கு தனியாக ஒரு விழா நடத்த வேண்டும். அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் அருமை அண்ணன் நமது பெற்றோர் ஆசிரியர் தலைவர் வி கணேசன் அவர்களும், மறைந்த கல்வி புரவலர் வி என் பக்கிரிசாமி அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளாட்டியும் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அமுதம் கந்தசாமி அவர்களும் மிகப்பெரிய அளவில், அதாவது ஒன்றினை சொல்ல வேண்டும், உடல்நலம் குன்றிய நேரத்திலும் நம்மளுடைய நம்மளை விட்டு மறைந்திருந்தாலும் அன்பு சகோதரர் வி என் பக்கிரிசாமி அவர்கள் எங்களை எல்லாம் தூங்க விட மாட்டார். இன்று இவரை பார்க்க வேண்டும் என்றால் அந்த இடத்துக்கு இத்தனை மணிக்கு செல்ல வேண்டாம், என்னுடைய முன்னாடியே வந்து உட்கார்ந்திருப்பார். அந்த வகையில எல்லாம் பாடுபட்டு எதற்காக சொல்கின்றால், நீங்க எல்லாம் இந்த கல்வி இந்த பள்ளிக்கூடம் சிறப்பதற்கு நீங்க எல்லாம் ஒத்துழைப்போடு இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு சொல்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து நிறைய முக்கியஸ்தர்களை சந்திச்சு நிறைய பேர் நம்ம முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் நாடியத்தை சேர்ந்த முன்னாள் ஆட்சித்தலைவர்கள் அவர்கள் நாங்கெல்லாம் சென்று நம்ம அவர்களுக்கு நன்றி கூற வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்ல, இன்று இந்த பள்ளிக்கூடத்தினுடைய எண்ணிக்கை இருநூத்தி எழுபத்தி ரெண்டு என்று ஆண்டறிக்கை வாசித்தார்கள். முன்னூறு முன்னூத்தி ஐம்பது மேல
எனது மாலை வணக்கம். இந்த பள்ளிக்கூடத்தில் சில வரலாறுகளை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கூடம் மாவடுகுறிச்சியில் இருந்து இந்த பள்ளிக்கூடம் அப்பொழுது இல்லை. அப்பொழுது பேரூராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்த மரியாதைக்குரிய காலம் சென்ற நடேச நம்பலம் அவர்களும், மரியாதைக்குரிய காலம் சென்ற பெருமாள் கோனார் அவர்களும், மரியாதைக்குரிய மாமா ஐயப்ப நம்பலம் அவர்களும் தீவிர முயற்சி எடுத்து மாவடுகுறிச்சியில் இருந்து இந்த பள்ளிக்கூடத்தை இங்கே கொண்டு வந்தார்கள். இந்த பள்ளிக்கு தானமாக இடம் வழங்கிய மரியாதைக்குரிய பள்ளிக்கு பள்ளியின் அருகாமையில் இருக்கின்ற ருக்குமணி அம்மையாரின் குடும்பத்தார்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவரை மரியாதைக்கு கூட ஒரு தடவை கூட அழைப்பதில்லை. ஆகவே இந்த மாணவர்களுக்காக நடைபெறுகின்ற இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சி என்பது அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக மட்டும்.
கொஞ்சம் குழந்தைகளை அமைதியா இருந்தா விழா நடத்துறவங்களுக்கு வசதியா இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அமைதிப்படுத்துனா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க இருக்க ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், அதே போல பாத்தீங்கன்னா முன்னாள் மாணவர்கள் எல்லாருமே மிகவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப திட்டமிடலோட இந்த விழா வந்து மிக முள்வேலி ரொம்ப சிரமப்பட்டு நம்ம ஊர் கிராமத்துல உள்ள எல்லாருமே சேர்ந்துதான் அந்த முள்ளு கம்பியெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு உருவாக்குன பள்ளி அது. அந்த பள்ளியில படிக்கிறதே ஒரு மிக சிறப்பு. நானும் இந்த பள்ளியோட முன்னாள் மாணவர் அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமிதம் கொள்கிறேன். அதே போல எங்க தாத்தாவும் சரி இந்த பள்ளிக்காக நிறைய விஷயம் செஞ்சிருக்காங்க, அப்பாவும் சரி நிறைய செஞ்சிருக்கிறாங்க. ஸோ நானும் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு உறுதியை சொல்லிட்டு ஸோ இந்த பள்ளியோட வளர்ச்சிக்காக என்னால முடிஞ்ச என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் ஊர் பெரியவர்களோட ஒத்துழைப்போட, ஸோ ஆசிரியர்களோட அத்தனை பேரோட அன்பின்
வரவேற்கிறோம். இங்கே வருகை இருக்கிற ஆசிரியர் மாணிக்க வாசன் அவர்களை, இங்கே வருகை இருக்கிற முன்னாள் மாணவி சமூக தொண்டர் பாக்கிய லட்சம் இருக்கிறோம். பொன்னாடை பொருத்துகிறோம். peravurani மேற்கு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அன்பிற்கினிய சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறோம். பத்திரிகையாளர் இருவரையும் மேடை அழைக்கிறோம். தம்பி நீலகண்டன் அவர்களை அழைக்கிறோம். நீங்க டைமே இல்லை, நேரா போயிட்டே இருக்கணும். திரு தனவேந்தன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறோம். மூணே மூணு பேர்னா மூணு அஞ்சு பதினஞ்சு நிமிஷம், பதினேழாவது நிமிஷம் நம்ம வந்து
peravurani குறு வட்டார அளவிலான தடகள போட்டி மற்றும் குறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளை பெற்றுள்ளனர். வளையப்பந்து போட்டியில் ஒற்றையர் பிரிவில் எம் நகுலன் ஏழாம் வகுப்பு முதலிடம் பெற்றார். இரட்டையர் பிரிவில்
அந்த இரண்டு பேர் தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுமாறு அன்போடு இந்த பள்ளியில ஆசிரியராக பணியாற்றி வருகிற முப்பத்தி ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பணி நிறைவு பெற இருக்கிற இந்த பள்ளியினுடைய மூன்றாம் வகுப்பு ஆசிரியை அன்பிற்கினிய சகோதரி இரா மகேஸ்வரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருடைய வீட்டுக்காரரையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
அதாவது இந்த ஒன்றியத்தில் இருக்கிற இருநூத்தி அறுபது ஆசிரியர்ல பெண் ஆசிரியர்ல என்னை ரோட்டஸ் பேர் சொல்லி அழைக்கிறது மகேஸ்வரி மட்டும்தான். தாமரைன்னு பேர் சொல்லி அழைக்கிறது. முதல் முதலாக நாலாயிரம் மேடை பார்த்திருந்தாலும் முதல் முதலாக பட்டிமன்றத்திற்கு நடுவராக செல்கிற பொழுது அந்த வாய்ப்பை உண்டாக்கி என்னை நடுவராக பயப்படாமல் செய்கிற ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினது மகேஸ்வரியும் அவங்க வீட்டுக்காரர் சுந்தரராஜன். என்னுடைய நூறாவது பட்டிமன்றத்திற்கு
ஐநூறாவது நிகழ்ச்சி வருகிற பொழுதும் அவர்களுக்கே கொரோனா அவர்கள் குடும்பமே பாதிக்கப்பட்டிருந்தது கூட என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைத்தது அந்த குடும்பம். இப்பொழுது இந்த இரண்டு ஆண்டுகளில் இருநூறு நிகழ்ச்சி வைத்திருக்கிறது. இன்னும் விரைவில் ஆயிரமாவது நடுவராக பங்கேற்கிற பட்டிமன்றத்தை நான் நிச்சயம் தொடுவேன். நீலகண்ட பிள்ளையாருடைய அருளோடு அப்பொழுதும் ஆசீர்வாதம் பண்ணுகிற இடத்தில் எனக்கு தாய் தகப்பனாக இருந்து வழிகாட்டுகிற இடத்தில் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் நமது பெற்றோர் ஆசிரியர்.
விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் ஊர் மக்களும் அந்த மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியர்களும் கவுன்சிலர், வர இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர், பேரூராட்சி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொன்காடு தொடக்கப்பள்ளியில் படிப்பு மட்டுமல்லாமல் மற்ற கலை நிகழ்ச்சிகள், ஓவிய போட்டி, கலை போட்டி, விளையாட்டு போட்டி என்று பல்வேறு ரீதியான மக்க மாணவர்களின் திறமையை ஊக்குவிக்கும் மூலமாக நிறைய போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் மாணவர்கள்
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்த மேடையில் வந்து சிறப்பித்த அத்தனை பேருக்கு நன்றி. அந்த வகையில் நிறைவாக நன்றி உரை.
சிங்கிள் பேரண்ட் பெற்றோர் இல்லாத பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவருடைய படிப்பு செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன்.